உண்மையான ஆரோக்கியத்துடன் வசனங்களில் ஒரு வசனத்தில் அரவுலகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருந்த பெண் குழந்தைகள் பற்றிய ஒரு நிகழ்வை அல்லாஹ் குறிப்பிடுகிறான் இதான் அன்றைய அறியாமை கால அரபிகளிடத்தில் இப்படி ஒரு பழக்கம் இருந்தது அவர்களுக்கு பெண் குழந்தை பிறந்தது என்ற நல்ல செய்தி சொல்லப்பட்டால் புஷிரா அதுவும் வில் ஹும்சா அவர்களில் ஒருவருக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது என்ற நல்ல செய்தி சொல்லப்பட்டால் நல்ல வஜ் ஹூஹு அவன் முகம் கருத்துவிடும் விடும் வகுவ அவன் கோபக்காரனாக மாறிவிடுவான் அன்றைய அரபுலகத்தில் நடைபெற்ற அரபுகளிட்ட இருந்த ஒரு மூட நம்பிக்கையை பற்றி அல்லாஹ் இங்கே குறிப்பிடுகிறான் குழந்தை பிறந்திருச்சு எத்தவாறா மினல் மா முன்சூரின் அவனுக்கு சொல்லப்பட்ட நல்ல செய்தியை அவன் தனக்கான பீடையாக தீங்காக நினைத்து கொண்டு சமூகத்திலிருந்து மறைந்து வாழ்வான் எத்த வாராம் மினர் கோபிமின் சோகிமா புஷ்யர் பேகி பொம்பளை சமூகத்துக்கு வர்றதைக்காம யோசிப்பான் சமூகத்துல இருந்து மறைஞ்சி ஒளிஞ்சி வாழ்வான் அ அல்லாஹ் பொறான்னு சொன்னா இதை இப்படியே வைத்து விடுவதா இல்ல மண்ணுல போட்டு புதைச்சதாங்கிறத யோசிப்பான் அப்படியே கேவலத்தோடயே வாழ்றதா அல்லாஹ் சொல்கிற வார்த்தையே அப்படிதான் தவறாமல் கோமின் சோய் மாபுஷிரபி அலிம்சிக்கவும் அல்லாஹுனே இதே கேவலத்தோடயே நம்ம வாழ்ந்த இல்ல அந்த பெண் குழந்தையை மண்ணில் போட்டு புதைச்சறதா என்று அவன் யோசிப்பான் யோசிச்சு சமூகத்தில் இருந்து விலகி வாழ்வான் இப்படி ஒரு வாழ்க்கை அந்த மக்கள்கிட்ட இருந்துச்சு என்று அல்லாஹ் தால குறிப்பிடுகிறான் நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு செய்தி தான் இஸ்லாம் என்பது அது பெண்களுக்கான உரிமையை பெற்று தந்த முதல் மார்க்கம் இஸ்லாம் நபிகள் அரபுலகத்திற்கு மத்தியில் மண்டி கிடந்த அறியாமை காலத்தினுடைய பழக்க வழக்கங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை ஏராளமான மூட நம்பிக்கைகளுக்கும் மதுவுக்கும் மாதுவுக்கும் இப்படி எல்லாம் அகப்பட்டு கொண்டிருந்த அரபுகளை அதிலிருந்து மீட்டு எடுத்து உலகத்தினுடைய முத்தவர்களாக பெருமானார் செல்லலாடி செல்லம் அந்த அரபுலகத்தை மாற்றினார்கள் ஆனால் நவிகர் நாயகன் செல்லாளி செல்லத்திற்கு முன்னால் இருந்த பெரிய சவாலே பெண் சமுதாயத்தை தலைநகர வைப்பதும் அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை நிலைநிறுத்துவதும் அவர்களுக்கான கண்ணியத்தை பெற்றுக் கொடுப்பதும் அவர்களுக்கான உரிமையை பெற்றுக் கொடுப்பதும் இதுதான் அன்றைய அரபுலகத்தில் பெரிய சவாலாக இருந்துச்சு நபிகள் இந்த உலகத்திற்கு நபியாக அனுப்பப்படுகிற அதற்கு முன்னால் நடைபெற்றுக் கொண்டிருந்த பெண் குழந்தை பதைக்கும் ரொம்ப அதிகமாக நடந்துச்சு அரபுலகத்துல அல்லாஹ் அலைகு செய்த ஒரு அற்புதம் என்னன்னா நபி சலுலாஹு அலைகு பிறக்கிற அந்த வருஷம் அரபுலகத்தினுடைய எந்த குடும்பத்திலேயும் அல்லாஹ் கொம்பளத்துள்ள பிறக்க வைக்கிறார்

பெண் சமுதாயத்தை வாழ் வைப்பதற்கான வார்த்தைகளை உச்சகட்டமாக குரான் அல்லா அதை பஷாலத்து சொல்றான்ல நீங்க குரான் முழுக்க நீங்க தேடி பார்த்தால் தெரியும் இது நிறைய இடங்கள்ல ஆண் குழந்தையை விட பெண் குழந்தையை அல்ல முன்னுரிமை கொடுத்து அல்லாஹ் சொல்லுவான் குரான்ல

பெண்களுக்கு ஆண்களை விட பெரிய இடத்தை கொடுத்திருக்கிறார்கள் எல்லாையும் செல்லலாளைய செல்லும் கூட சொல்லுவார்கள் இன்னமின் இவனின் மறமதி ஒரு பெண் வாழ்க்கையினுடைய வழக்கத்தை என்ன தம் கீருகா வெளினா அவன் பெற்றெடுக்கிற பிள்ளைகளில் முதல் பிள்ளை பெண் குழந்தையாக இருந்தால் அந்த பெண் வழக்கத்தான பெண்ணை நான் செல்லலாளை செய்வேன் தலையை முதல்ல பிறக்கிற குழந்தை பொம்பளை பிள்ளையாக இருந்தா

ஒரு பெண் குழந்தையோட பிறக்கிற பொழுது அது வரக்கத்தில் நாங்கள் செல்லலாலே செல்லம் ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுக்கிற ஒரு தாயை ஒரு மலக்கு அனுப்பி அல்லா துவா செய்ய வைக்கிறான் பொம்பளை பொண்ணை பிறந்திருக்குது ஒரு மலக்கு அனுப்பி அல்லா துவா செய்ய சொல்றானா அந்த மலக்கு அந்த தாயினுடைய தலையை குழந்தையினுடைய தலையில கை வச்சு இப்படி துவா செய்யறாங்க யா அல்லா ஒரு பலகீனமான ஒரு பெண் ஒரு பலகீனமான ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறார் எனவே இந்த ரெண்டு பேர்களுடைய வாழ்க்கையில நீ வரக்க செய்யணும் இந்த பெண்ணை இந்த குழந்தையை தந்தையாக சகோதரனாக கணவனாக மகனாக யார் இந்த பெண்ணுக்கு உதவியாக இருந்தாலும் அரவணைத்தாலும் அவர்கள் வாழ்க்கையில் நீ வதப்பது செய்யும்

பிறந்து விட்டதே என்று அவன் எந்த வகையிலையும் மனசுல முகத்துல ஒரு சின்ன கஷ்டத்தை கூட காட்டாமல் அந்த பிள்ளையை கேவலமாக நடத்தாமல் அந்த குழந்தையை புதைக்காமல் அந்த குழந்தையை விட ஆம்பள பிள்ளையை தேர்ந்தெடுக்காமல் மூணு விஷயத்தை சொன்னான் சில்லாவிடம் செல்லாவிசலத்தினுடைய சொன்னது ஆண் குழந்தைக்கும் பெண் குழந்தைக்கும் சேர்த்து ஒரு பொருளை வாங்கிட்டு வந்தா கூட சில்லாவிசலம் முதல்ல பொம்பளை பிள்ளைக்கு முந்தி கொடுங்கிறான் இது அல்லாஹுடைய சுண்ணத்துங்கிறாங்க அல்லாஹுடைய சுண்ணத்து ஆண் குழந்தைகளும் பெண் குழந்தைகளையும் அல்லாஹ் அல்லா தந்திருக்கிறான் ரெண்டும் நேமத்து தான் ரெண்டும் பாக்கியம் தான் ஆனா ரெண்டுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது அல் பனூன வல் பனா து ஹசனா ஆம்பள பிள்ளைகள் நேமத்து பெண் குழந்தைங்க ஹசனத் ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்னா ஒரு நேமத்துக்கு நாம அல்லாட்ட பதில் சொல்லணும் அல்லாஹ் நமக்கு விசாரிப்பான் ஹசனத்துன்னு சொன்னா அது நமக்கு நிறைய நன்மையை அர்த்தம் அது நமக்கு பாக்கியத்தை தருண அர்த்தம் எனவே நவிகர் நாயகம் செல்லத்தினுடைய காலகட்டத்தில் பெண்கள் இப்படி எல்லாம் வஞ்சிக்கப்பட்ட பொழுது பின்னால செல்லல்ல பெண்களுடைய கண்ணியத்தை இதையெல்லாம் செல்லல்ல அலிஸ்வரம் உச்சத்துல கொண்டு வந்து வைத்த பொழுது சிலர் சகாபாக்கள் வந்து சொன்னார்கள் யார் சோழல்லா அறியாமை காலத்துல எனக்கு கிடைச்ச பெண்களுக்கு பிள்ளைங்களை நான் புதைச்சிருக்கிறேன்னு சொன்னார் ஒருத்தர் கைசி குண ஆசையும் வந்து சொன்னார் எத்தனையோ பொம்பளை பிள்ளைங்க நான் என் கையான அப்படின்னு சொன்னப்போ செல்லால ஒழிச்சுட்டு ஒவ்வொரு பெண் குழந்தைக்கும் நீ செய்த தவறுக்காக உன்னிடத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஒட்டகத்தை நீ சதக்கா கொடுக்கணும்னா இஸ்லாத்துக்கு வந்ததற்கு பின்னால அறியாமை காலத்தினுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டுரும் இஸ்லாமுங்கிறது கடந்த காலத்தினுடைய எல்லா பாவங்களையும் மன்னிக்கும் தான் ஒரு சனாபி சொன்னாரு அறியாம காலத்துல போற இடத்துல ஒரு வீட்டுல உள்ள இருந்து சத்தம் கேட்டுச்சு பொம்பளைக்குள்ள பிறந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே இருக்கிற கணவர்கிட்ட உள்ள இருந்து சொல்றாங்க இப்போ அவர் சொன்னாரு நீ உள்ளே புதைச்சிரு அப்படின்னு சொல்லி இவர் சொல்றாரு இதை என் காதல கேட்ட யார சூழலா உடனே நான் அவர்கிட்ட போய் சொன்னேன் நீங்க பிள்ளைய புதைக்காதீங்க அந்த பிள்ளையை என்ன விலைக்கு வேணாலும் எங்கிட்ட கொடுக்குறீங்கன்னு நான் சொன்னேன் என்ன விலை கொடுப்பேன்னு கேட்டார் உங்களுக்கு என்ன வேலைனாலும் தரேன் இப்போ என் இருக்கிறது ரெண்டு ஒட்டகம் கர்ப்பம் உள்ள ஒட்டகம் அரபுலகத்துல கர்ப்பமான ஒட்டகத்தை விட ஒரு சிறந்த மதிப்பு மிக்க ஒரு சொத்து கிடையாது எனவே ரெண்டு ஒட்டகத்தை தர பிள்ளை எங்கிட்ட கொடுத்துரு நான் கேட்டேன் அன்னைக்கு கொடுத்துட்டார் அந்த பிள்ளையை நான் வாங்கிட்டேன் அரசோழா இப்படி அரபுலகத்துல அன்னைக்கு யார் யாரெல்லாம் பொங்கல பிள்ளைகளை இப்படி வறுமைக்கோ கேவலத்து கொடுத்தோ புதைப்பாங்களோ அந்த இடங்களுக்கு நான் தேடி போய் ரெண்டு ரெண்டு ஒட்டகங்களை கொடுத்து இப்படியே புள்ளைகளை நான் கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபது பிள்ளைகளை நான் வாழ வச்சிருக்கேன்னு சொன்னேன் அந்த சகாபி சாசார சொன்னார் யார் சூழல்ல நான் அறியாமை காலத்துல செஞ்சேன் இஸ்லாத்திற்கு முன்னால செஞ்சேன் அதுக்கு எனக்கு கூலி கிடைக்குமான்னு சொல்லி கேட்டாங்க செல்லாரை செல்லா கண்டிப்பாக கூலி கிடைக்கும் முதல் கூலி அல்லாஹ் உங்களுக்கு அதுக்காகத்தான் ஈமானையை தந்திருக்கான் நான் செல்லலாச்சு அல்லா உங்களுக்கு பெண் குழந்தை மேல இவ்வளவு இறக்கப்பட்டதுனால தான் அகமதில்லாவுக்கு பொங்கல பிள்ளைங்க நிறைய பெண் குழந்தைகள் உண்டு நாலாவதோ அஞ்சாவதோ பெண் குழந்தைகள் பிறந்த உடனே அவங்களுக்கு அஞ்சாவது பொம்பளை பிள்ளை பிறந்திருக்குது அப்படின்னு போய் அகமது அம்பல் ராமத்துல்லா சொன்னப்போ அகமது அம்பல் ராமத்துல்லா சொன்னாங்க நபிமார்களுடைய சொன்னத்தை என்ன தெரியுமா கிட்டத்தட்ட நிறைய நபிமார்களுக்கு அல்லாஹ் பொங்கல தான் கொடுத்திருக்கிறான்னு நபிமார்களுக்கு அல்லாஹ் கொடுத்தது நிறைய பெண் குழந்தைகள் தான் ஆம்பளை பிள்ளைங்களை கொடுத்த நபிமார்கள் குறைந்ததிலும் குறை செல்லா அலை செல்லம் சொல்லுவார்கள் அன அபுல் பனாத்ன்னு சொன்னார் அன அபுல் படா நான் பெண் குழந்தைகளுக்கான தந்தைன்னு சொன்னாங்க இந்த வார்த்தையை சொல்லணும்னா குறைஞ்சது மூணு பொம்பள பிள்ளையாவும் இருக்கணும்னா செல்லா அலை செல்லம் சொன்ன ரசூல்லாவுக்கெல்லாம் நாலு பொம்பளை பிள்ளையை கொடுத்தேன் நாலு பெண் மக்கள் எல்லா தலையிலையும் எல்லா பெண் குழந்தையை கொடுத்தான் தலை முதல் ரசூலனுடைய முதல் மகளான சேனவர் அடையெல்லாம் அவங்களா அவங்களுக்கு பிறந்த பிள்ளை உமாமும் பேர பிள்ளைகளையும் ரசோர்லாவுக்கு மதந்த கடைசியா உமாமாவுக்காக நபிமார்களுடைய வாழ்க்கையில பரக்கத்து செய்யணும் முடிவு பண்ணிட்டு அல்லா பொம்பளை பிள்ளைங்களை தான் அல்லா உத்தால கொடுங்க பெண் குழந்தைகள் பெரிய பாக்கியமானது எனவே சாதாரணமா பெண் குழந்தைகளுக்கு அமுல் நம்பர் ராமத்துலா தலை செய்வாங்க தலைவாருவாங்க சாப்பாடு விட்டுவாங்க ஒருத்தர் வந்து கேட்டாரு நீங்க பெரிய இமாமா இருக்கிறீங்க இவ்வளவு தூரத்துக்கு சாதாரணமா பொம்பளை பிள்ளைங்களுக்கு உணவு கொடுக்கறது விட்டுறது நீங்க பண்றீங்கன்னு சொன்னப்பா அமுல் நம்பர் ராமத்துலா சொன்ன வார்த்தை பிசுறது இந்த பிள்ளைக்கு நான் ஊட்டுகிற இந்த ஒரு பொழி உணவு இருக்கிற அந்த பாக்கியத்தை பெறாதவர்கள் ஒரு வருஷம் இவ்வாதத்தை செஞ்சாலும் அந்த நன்மையை வாங்க முடியாது ஒரு பிடிய ஊற்று நினைக்காதீங்க அது அல்லாட்ட நான் பத்து லட்சம் அதிச மனப்பாடம் பண்ணிருக்கிறேன் அதை வச்சு நான் சொல்றேன் பொம்பள பிள்ளைங்களுக்கு நாம் செய்யற இந்த விஷயங்கள் அல்லாட்ட அவ்வளவு உயர்ந்ததுன்னா நபிகள் நாயகம் செல்லல்லா அலிசலம் சொன்ன வார்த்தை அல்லாஹ் உங்களுக்கு பெண் குழந்தைகளை தந்தால் அவர்கள் பெண் குழந்தைகள் அல்ல உங்களுக்கான நரகத்திற்கான திரைகள் இருந்து உங்களுக்கு பிறந்துச்சு அவருக்கு ஏதாவது ஆம்புல புள்ள பிறக்கணும் ரொம்ப ஆசையா இருந்தார் ஆறு பொங்கல் பொதுவாக ஆண் குழந்தைகளுடைய தேட்டம் ஒரு குழந்தைக்கு பின்னால ரெண்டு குழந்தைக்கு பின்னால வருவது இயற்கை ஆனா ஆனா ஞாபகம் வச்சுக்கங்க பிள்ளையை ஆசைப்படலாம் ஆனா பிள்ளைகள் கிடைத்ததற்கு பின்னால பொம்பளை பொண்ணதானே கிடைச்சிச்சு அப்படிங்கிறது அல்லாவுக்கு பிடிக்காது நம்ம ஒரு ரெண்டு குழந்தைக்கு பின்னால ஆண் குழந்தை கிடைக்கணுமா ஆண் குழந்தைங்க ஆசைப்படலாம் அல்லாட்டுக்குமா செய்யலாம் குரான் அல்ல தாயை பத்தி சொல்ல மனசுல வயிறுல கர்ப்பம் சுமந்து இருக்கிற பொழுது அந்த அம்மா ரொம்ப ஆசை அல்லாட்ட கேட்டது அல்லா எனக்கு ஒரு ஆண் குழந்தையை பொண்ணு கேட்டாங்க எதுக்காக கேக்குறாங்கன்னா என்னுடைய கணவர் பைத்தூர் முகந்தசனுடைய இம்மாம் இம்ரான்

ரப்பே என்னதான் நான் கேட்ட ஆம்பள பிள்ளை நீ தந்திருந்தாலும் நீ இப்ப தந்திருக்கிறிய இந்த பொம்பள பிள்ளை மாதிரி வருமா அப்படின்னு கேட்டான் அவங்க எப்படி சொல்லியிருக்கணும் நான் ஆம்பள பிள்ளை கேட்டேன் நீ பெண் குழந்தைய தந்திருக்கிறியன்னு சொல்ல ஆனா அவங்க சொன்னது எப்படி ஒளை தக்கரு கல்வன்சா என்னதான் ஒரு பெண்ணுடைய இடத்தை ஆண் நிரப்பவே முடியாதுங்கிற அர்த்தம் அந்த வார்த்தை அந்த வார்த்தை அப்படி இருந்தாங்க அந்த வார்த்தை தசை எனவே அந்த ஹதரணி அவருக்கு ஆறு பொம்பளை பிள்ளைக்கு பின்னால ஏதாவது எப்படியாவது ஆம்புளைக்குள்ள வாங்கணும்னு ஆசைப்பட்டார் அவர் கனவு வாங்குறாரு கனவுல நரகத்துக்கு ஏழு வாசல் இருக்குன்னு ஹதீஸ்ல வருது ஏழு வாசல் வழியாகவும் ஒவ்வொரு வாசலுக்கும் போகிற பொழுது ஒவ்வொரு பொம்பளைக்குள்ள இருந்து எங்க வாப்பாவை அனுப்பாதீங்க சொல்லி தழுகிறேன் ஆறு வாசலை கடந்து ஏழாவது வாசல்ல போய் நிற்கிறாரு ஆளே இல்லை திடுக்கிட்டு முழிச்சிட்டார் முடிச்சு சொன்னார் அப்ப என்ன தப்பா கேட்டுட்டார் ரப்பே எனக்கு நீ பொங்கலுக்குள்ளேயே கொடுத்துருன்னு சொல்லி சொன்னார் எனக்கு உன்ன ஹிஜாபம் வேணும்னா நரகத்திலிருந்து உங்களை தடுப்பதற்கான திரைகள்னா செல்லதாரி செல்லம் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு தடவை ஒரு சொன்னாங்க யார் ஒருவர் மூணு பொங்கலுக்குள்ளே வச்சிருந்தாங்களோ அவங்க நரகத்துக்கு போக விடாதுன்னா உடனே ஒரு சகாபி இருந்துருச்சார் யார சூழல்லா அவ பிஞ்சை நீ எங்கிட்ட ரெண்டு பொம்பளை குள்ள தானே இருக்குது எனக்கு ரெண்டு பெண் குழந்தை தானே இருக்குது அப்படின்னு சொன்னார் எப்படி ஏந்து வச்சுட்டாங்க பாருங்க எப்படி மாத்திட்டாங்க பாருங்க சிலந்தாடு செஞ்சாங்க ரெண்டு பொங்கலை பிள்ளை நல்லா வளர்த்து ஆளாக்கி நிக்கா செய்து கொடுத்து ஒழுக்கத்தை கத்து கொடுத்து கல்வியை கத்து கொடுத்து கண்ணியமா நீங்க வச்சுக்கங்க நானும் நீங்களும் ஒன்னா சொர்க்கத்தில் இருப்போம் நாங்க சிலந்தாடு எவ்வளவு பெரிய வார்த்தை உங்களுக்குள்ளே வளர்த்தா நம்ம ரெண்டு பேரும் சொர்க்கத்தை ஒன்னா இருக்கலாங்கிறாங்க நம்கள் நாயகம் செல்ல ஆலேசலன் த இன்னொரு சனாமி இருந்திருச்சாரு அதை சொல்லலாம் அவ விந்துள் வாகினா எனக்கு ஒரே ஒரு கும்பலுக்குள்ளதான இருக்கிறேன்னா செல்லந்தாலேசலம் சொன்னாங்க நீங்க அந்த பிள்ளை நல்லபடியா வளர்த்து ஆளாக்கின்ற அல்லாவு பயந்து உங்க சொர்க்கத்துக்கு நான் பொறுப்பேன் நான் செல்வா ஒவ்வொருத்தருக்கும் சொன்ன வார்த்தை எனவே புருஷர் அகத கும்சா வல்ல வஜி குகவும் சொந்த உவ கலி பெண்கள் உலகத்தில் பாக்கியமானவர்கள் அவர்கள் தானியாக வருகிற பொழுது சகோதரியாக வருகிற பொழுது மனைவியாக வருகிற பொழுது மகளாக வருகிற பொழுது ஒவ்வொன்றுக்கும் செல்லாலை சிலம் ஒவ்வொரு மச்சியையும் சொன்னார்கள் அவர்களுக்கான இடம் கண்ணியமானது உச்சகட்டமாக அவர் தாயாக வருகிற பொழுது சொர்க்கம் அவரின் காலடியும் இந்த வார்த்தை நமக்கு எல்லாம் தெரிந்த வார்த்தை தான் எனவே வெண்ணியமிக்க மேலான பெருமக்களை அல்லாஹ் தாள் அந்த பெண் குழந்தைகளை தந்தால் அவர்கள் நமக்கு தரப்பட்ட பாக்கியமானவர்கள் பறக்கத்தான் என்பதை அவர்களுடைய கண்ணியம் புரிந்து அவர்களை நாம் வளர்க்க வேண்டும் மிகுந்த கவனத்தோடும் ஒழுக்கத்தோடும் அவர்களை வளர்த்து ஆளாக்க வேண்டும் அல்லாஹ் அப்படியான பாக்கியத்தை தரவில்லை என்று சொன்னால் எல்லாம் வல்ல ரபுல் ஆலுமே அல்லாஹ் தந்திருக்கிற பிள்ளைகளை நல்ல முறையில் நீ பற்றுள்ள பிள்ளைகளாக வளர்த்து அல்லாஹுக்கு பொருத்தமான ஒரு வாழ்க்கை வாழதா திரு செய்வானாக அல்லாஹ் மத்த கபெரு மின்னஃப்னா ஒசையா மன ஒசையாம் ஒரு குவானம் ركوعنا عنا وتضرعنا وتخشعنا وتمم تقصير اعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الابرار صلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه اجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا رب صل عليه وسلم